Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம இன்னைக்கு கழுத்து கருப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கழுத்து கருப்பு எதனால் வருது, அதுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்குது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தீர்வுகள் அப்படிங்கிறது வெளியில் நம்ம சும்மா பேக் போடுற விஷயத்தை மட்டுமே பார்க்கல. இன்னராகவும் எதை பண்ணுறது மூலமாக எந்தெந்த சில விஷயங்கள் உணவுகள் எடுப்பதன் மூலமாக நீங்கள் அது வராமையும் மீண்டு தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் கழுத்து கருப்பு அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு டைப்பில் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சும்மா அந்த கழுத்து பகுதியே அப்படி கருமையாக இங்கெல்லாம் கருப்பு திட்டு வருது இல்லையா, அதே மாதிரி ஒரு கருப்பு கலராகவே மாறி இருக்கும் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னே வந்து திக்காக மாறி இருக்கும். அது இப்போ மேலேயும் கீழேயும் திக்காக கருப்பு கலரில் இருக்கும், நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் ஒரு கோடு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று, ஃபர்ஸ்ட் வெறுமனை கருப்பாக மட்டுமே இருக்குது, எதுவுமே ஒரு மடக்கோ இல்லை ஸ்கின்னோ எதுவுமே திக்கு ஆகலை அப்படின்னா அதோட முக்கியமான காரணம் வந்து வெயில் தான். ஒன்று அல்ட்ராவயலட் ரேஸ் அதிகமாக படுறதுனால. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல ஏதாவது இப்போ ஒரு லேடிஸாக இருந்ததுன்னா செயின் போடுறது, அது அப்படி உராசுறது, இல்லை ஜென்ஸாக இருந்தானா ஒரு ஷர்ட் போட்டு அதோட காலர் வந்து உரசி உரசி அப்படியே ஒரு மாதிரி தடம் விழுறது, அதனால கருப்பு நிறமாக மாறுறது, இதெல்லாம் வந்து ஃபிசிக்கலாக ஏதாவது ஒரு இஷ்யூ வர்றதுனால. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்கும் ஒரு பேக்கோ ஒரு சீரமோ யூஸ் பண்ணுறது மூலமாக மட்டுமே அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிடலாம். ஸோ பெருசாக இன்னராக எதுவுமே தேவையும் இல்லை அதுக்கு. அடுத்த ஒரு ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று ஒபிசிட்டி, இன்னொன்று ஹார்மோன் இம்பேலன்ஸ். இந்த ரெண்டு பிரச்சனைகள் தான் இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் கிட்ட கூட நம்ம பார்க்குறோம். நிறைய குழந்தைகள் கூட்டிகிட்டு வராங்க, கழுத்தில் வந்து கருப்பாக இருக்குது, அப் இதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா, ஒரு சீரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அந்த குழந்தைகளுக்கு அப்போ என்ன இருக்குது, அது என்ன செயின் போடுதா, இல்லை வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸு உராசுதா, மேபி ரொம்ப வெயிலில் போயிருக்காங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப சாஃப்டாக கருப்பாக மட்டும் மாறி இருக்கலாம். ஆனால் நான் நாங்கள் எங்களோட கிளினிக்கில் பார்க்குற அவங்க கூட்டிகிட்டு வர எல்லா குழந்தைகளுக்கும் பார்க்குறீங்கன்னா ஒபிசிட்டியாக தான் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி தான். ஒபிசிட்டியும் சரி ஹார்மோன் இம்பேலன்ஸும் சரி, ரெண்டுலேயுமே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிற ஒரே விஷயம்தான். ஸோ ஒன்று இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இன்னொன்று நம்ம உடம்புல அதிகமான இன்சுலின் இருக்கிற ஹைப்பர் இன்சுலின். ஸோ இந்த ரெண்டு பிரச்சனைகள் தான் காரணம். ரெண்டுக்கும் என்ன பிரச்சனை? ஒரே பிரச்சனை தான். நிறைய கார்போஹைட்ரேட், நிறைய மாவுச்சத்து உணவுகள், ஜங்க் ஃபுட், நிறைய இனிப்பு பதார்த்தங்கள் அதெல்லாம் எடுக்கும்போது உடம்புல நம்மளோட டக்குன்னு சுகர் லெவல் ரைஸ் ஆகும், உடனே இன்சுலின் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். அப்போது அதிகமான இன்சுலின் ரத்தத்தில் சுத்துறது தான் இந்த ஒபிசிட்டிக்கும் காரணம். இந்த கழுத்தில் கருமை நிறம் படிஞ்சு ஒரு மாதிரி ஸ்கின்லாம் வந்து ரஃப்பாக மாறுறதும் காரணம்.
ஆனால் ஸ்கின் ரஃப்பாக மாறுறது பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ். ஆனால் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருந்தால் அடுத்த ஸ்டேஜுக்கு எங்கே தான் போக போகிறாங்க? Hormone imbalance. ஏன்னா இன்சுலின்றது என்னது? ஒரு ஹார்மோன். அப்போ அந்த ஹார்மோன் உடம்புல அதிகமாக சுற்றிட்டு ஃபஸ்ட்டு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது உங்கள் செல்குள்ளே உணவுகள் போகலை, தேவைக்கு அதிகமான உணவுகள் கொடுத்துருக்கீங்க. ஸோ அதிகமான இன்சுலின் வருது, அதனால செல் வந்து ஏற்றுக்கலை. ஸோ ரத்தத்தில் இன்சுலின் சுற்றிட்டே இருக்குது. அப்போ இன்சுலின்ங்கிறது என்னது? ஒரு ஹார்மோன். அப்போ இன்சுலின் அதிகமாகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு அது என்னெல்லாம் இன்சுலின் அதிகமானால் நிறைய ஹார்மோன்ஸ் அதிகப்படுத்தணுங்கிறது நம்ம உடம்போட ஒரு இயற்கை. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்தடுத்த வேறு தைராய்டு, இன்சுலின் அதிகமாகவே இருந்துட்டு இருந்துச்சுன்னா அடுத்து போய் தைராய்டு ஹார்மோனை போய் அஃபெக்ட் பண்ணும். அடுத்து பிசிஓடி வரும். பிசிஓடி வர்றவங்க எல்லாருக்குமே அந்த கழுத்து கருப்பு இருக்கும். அப்போ அதுதான் வந்து பிசிஓடி வந்ததுன்னா ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் அந்த ரெண்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸில் ஆரம்பிக்கிற ஒரு பிரச்சனை அதிகமான இன்சுலின் உடம்புல சுற்றிக்கிட்டே இருக்கிற ஹைப்பர் இன்சுலின் பிரச்சனைக்கு போய் அதுக்கடுத்து கம்ப்ளீட் ஹார்மோன் இம்பேலன்ஸாக மாற ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஒரு பிரச்சனை தான் இன்னைக்கு நிறைய குழந்தைகள்கிட்ட இருந்து நிறைய டீனேஜர் கேர்ள்ஸ் கிட்ட நிறைய பிசிஓடி பிரச்சனை வந்து பார்க்குறோம். அதே மாதிரி சில டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால செரிமானம் கரெக்டாக இல்லாததுனால இந்த கழுத்து கருப்பு வர்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இதுக்கு ஃபஸ்ட் நார்மலாக ஏதோ ஒரு அல்ட்ரா வயலட்டில் போகிறாங்கன்னா நான் இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிற பேக் மட்டும் போதும். இப்போது இந்த ஒபிசிட்டிக்குள்ளே அவங்க இருக்காங்க, இந்த மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸில் இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பான முறையில் எடுத்துக்க வேண்டிய பொடி நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு நூறு கிராம் வெந்தயமும் ஒரு நூறு கிராம் அதிமதுர பொடியும் எடுத்துக்கோங்க. ஸோ வெந்தயத்தை நூறு கிராம் அரை லைட்டாக சட்டியில் வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. அதிமதுரம் பொடி நூறு கிராம் ரெண்டையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நைட்டு படுக்கும்போது சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அப்படின்னா ஒரு நாலு கிராம் வரைக்கும் வரும். ஸோ அந்த நாலு கிராமை வெந்நி தண்ணியில் போட்டு நல்லா கலக்கி ஃபில்ட்ரு வடிகட்டணும்னு அவசியமே இல்லை, அதை அப்படியே குடிக்கணும். இல்லை பொடியாக வாயில் போட்டுட்டு தண்ணி மட்டும் குடிச்சிடலாம். அப்படி தண்ணி குடிக்கிறீங்கன்னா வே நல்லா சுடு தண்ணி குடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நீங்கள் நார்மல் வாட்டரே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறது மூலமாக இந்த வெந்தயமும் இந்த அதில் இருக்கிற அதிமதுரம், அதிமதுரம் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஹார்மோன் பேலன்சர். வெந்தயம் வந்து ஏன் அப்படின்னா கசப்பு, அதுவுமே ஒரு ஹார்மோன் பேலன்சர் தான். பட் இருந்தாலும் ஆக்சுவலி சுவைகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கசப்பும் துவர்ப்பும் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற பிரச்சனைக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் இந்த வெந்தய பொடியில் துவர்ப்பு அதிகமாக இருக்குது, கசப்பும் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் சுண்டை வற்றல் பொடி நல்லா வந்து உப்பு கலக்காத சுண்டை வத் நல்லா வத்தல் எடுத்துட்டு அதை பொடி பண்ணி மத்தியானம் சாப்பாட்டுக்கு அப்புறம் இல்லை சாப்பாட்டுக்கு முன்னாடி, மெயினாக வந்து மதிய உணவு ஒன்று சுடு சாதத்தில் போட்டும் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் ஒரு ரெண்டு கிராம் போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற சொல்லணும். ஆனால் கசப்பு வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது. ஸோ ஒரு நாள் விட்டு எடுக்கலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கலாம். இல்லைன்னா ஒரு இருபத்தோரு நாள் தொடர்ச்சியாக எடுத்துட்டு அதை வந்து நிறுத்திக்கலாம். ஆனால் இந்த வெந்தய பொடி வந்து ஒரு நூறு நாள் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக எடுக்கலாம். இந்த வெந்தயமும் அதிமதுரமும் நூறு நாள் தொடர்ச்சியாக கொடுத்துட்டே வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் பார்க்கலாம் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். அடுத்துக்கு அடுத்து அவங்களோட அவங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்களோட உடம்ப அந்த கழுத்தே காமிச்சு கொடுக்கும். அப்போ மறுபடியும் ஒரு நூறு நாள் மட்டும் எடுத்துக்கலாம். ஆனால் இருந்தாலும் அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்குரிய பிரச்சனைகளையும் நீங்கள் குழந்தைங்களுக்கு சரி பண்ணணும். எப்படி? அந்த மாதிரி நிறைய கார்போஹைட்ரேட், நிறைய இனிப்பு பதார்த்தங்கள், ஜங்க் ஃபுட் கொடுக்கறத கொஞ்சம் குறைச்சிட்டு எக்ஸசைஸ், அதாவது கொஞ்சம் ஜாக்கிங் போங்க, நடங்க, தோப்பு கரணம் போடுங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் செய்ய சொல்கிறது மூலமாகவும் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இன்னராக எடுத்தாச்சு. கண்டிப்பாக ஒரு அவுட்டர் பேக் வேணும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஹார்மோன் இம்பேலன்ஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை சாதாரண வெயிலில் போனால் க கழுத்து கருப்பாக இருக்குது அப்படிங்கிற செயின் போட்டு போட்டு கருப்பாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் சொல்ல போகிற ரெண்டு விஷயங்களை ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து கிளென்சிங், அடுத்து இருக்கிறது வந்து பேக். ஸோ கிளென்சிங் அப்படிங்கிறது எப்பயுமே வந்து ஒரு வச்சு காட்டனில் வச்சு தொடச்சி எடுக்கிற மாதிரி இருக்கணும் அந்த விஷயங்கள். ஸோ அதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும் சூப்பரான ஒரு ப்ளீ ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் வந்து நம்மளோட பொட்டேட்டோ, நம்ம உருளைக்கிழங்கு, அதை சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட நம்ம டொமேட்டோ தக்காளியுடைய சாறையும் எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி சாறு, உருளைக்கிழங்கு சாறு ரெண்டையும் சம அளவில் எடுத்து நல்லா பஞ்சில் தொட்டு அதை தொடச்சி எடுக்கணும். நீங்கள் வந்து தொடச்சிட்டு அந்த காட்டனை பாருங்கள், அதில் வந்து அப்படியே அந்த கருப்பு நிறத்தையே வந்து நீங்கள் பார்க்கலாம். மொத மேலாப்பில் இருக்கிற அந்த விஷயங்கள் வந்து வெளியில் வரும், அந்த டெட் செல்ஸ் எல்லாம். ஸோ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு போர் அதுக்கு யூஸ் ஆகிற ஒரு அருமையான பேக் என்ன அப்படின்னா கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள், இதை ரெண்டையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அது கூட ரோஸ் வாட்டர் ஊற்றலாம், இல்லை அப்படின்னா தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட ஒரே ஒரு ஸ்பூன் தேன், ஏன்னா தேன் வந்து பெஸ்ட்டு ப்ளீச்சிங் ஏஜென்ட். அப்புறம் இந்த ரெண்டு பொருட்களையும் அது ஒரு ஒரு ஒன்றா கூடுதல் ஒரு கூட்ட கலவையாக செய்கிறதுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி வர்றதுக்கும் தேன் வந்து உபயோகமாக இருக்கும். ஸோ பேக் போட்டுட்டு நல்லா போட்டுருங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு குளிர்ந்த நீரில் வந்து கழுவிடுங்க. அவ்வளோதான். இதை வந்து எப்போ செய்யலாம், தொடர்ச்சியாக உங்களுக்கு அந்த பிரச்சனை போகிற வரைக்கும் நீங்கள் டெய்லி செஞ்சுட்டே இருக்கலாம். அடுத்து வாரத்துக்கு ரெண்டு நாளாக மாற்றலாம். அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் எப்பயுமே நீங்கள் இதை வந்து செஞ்சுட்டு வரலாம். ஓகே, இது வந்து நேச்சராக நீங்கள் வீட்டில் செய்கிறது. இதுக்கு ஒரு சீரம் இருக்குது. அந்த சீரம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்பயுமே டெய்லி நைட் படுக்கும்போது இல்லை காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடியும் இப்போ நான் சொல்ல போகிற சீரம் வந்து காட்டனில் தொட்டு நீங்கள் அப்படியே தினமுமே வந்து க்ளீன் பண்ணி மட்டும் எடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு பேக்கோ எதுவுமே வந்து தேவையே கிடையாது. ஏன்னா சீரம் பொறுத்த வரைக்கும் நல்லா உள்ளே வந்து பெனிட்ரேட் ஆகவும் ஆரம்பிக்கும். ஸோ அது ஸ்கின்னை வந்து அந்த மாதிரி பிக்மெண்ட் ஆகாமல் இருக்கிற விஷயங்களையும் அது பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட சீரம் வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஐம்பது எம்எல் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூட orange essential oil, patchouli essential oil, cedarwood essential oil, eucalyptus essential oil, rose essential oil. இந்த அஞ்சில் இருந்தும் ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலும் பத்து பத்து சொட்டு எடுத்துக்கோங்க. ஐம்பது எம்எல் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு சீரம், இது ஒரு எண்ணெய் மாதிரி தான் இருக்கும். இந்த சீரம் வச்சு காலையிலையும் சாயங்காலமும் நைட்டு படுக்கும்போது, ஏன்னா வெயிலில் மட்டும் போகும்போது செய்யாதீங்க, ஒரு பஞ்சில் தொட்டு நல்லா தொடச்சி மட்டும் எடுத்தாலே போதும். மற்றபடி அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் குளிச்சிடலாம். நைட்டு அப்படியே படுத்துடலாம். ஸோ இதன் மூலமாகவும் உங்களுக்கு அந்த கருப்பு நல்லாவே மாற ஆரம்பிக்கும். மாறிடுச்சுனாலும் தொடர்ந்து அது செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா கூட அடுத்து அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் வராது. ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கும். சப்போஸ் உங்களால் இந்த சீரம் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு அதை கொரியரும் பண்ணி வைக்கிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், I hope இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் வந்து ஒரு கழுத்து கருப்பு அப்படின்னாலே சும்மா வெளியில் இருக்குது எக்ஸ்டர்னல் அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு கண்டிப்பான முறையில் இன்டர்னலாக சில பிரச்சனைகள் இருக்கிறதோட வெளிப்பாடு தான் அது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப ஒரு புதிய தகவலாக இருந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இதை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் மென்மேலும் நிறைய வீடியோக்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.